ஸோ 2012லேருந்து 2024 குரூப் 4 வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து தந்தை பெரியார் இவரை பற்றி கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் நான் செப்பரேட்டாக தொகுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்ப்போம். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யாருன்னா தந்தை பெரியார் தான். பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யாருன்னா தந்தை பெரியார். அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின் பார்ப்போம். தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு எதுனா யுனெஸ்கோ அமைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு எதுனா யுனெஸ்கோ அமைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின், ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்பொழுது வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பெரியார் என்ற பட்டம் எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா சென்னையில் தான் கொடுத்துருப்பாங்க. 1938 நவம்பர் 13 அப்போ கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்ததான் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டம் வந்து பார்த்தோம்னா யுனெஸ்கோ மன்றம் தான் 27/6/1970 கொடுத்துருப்பாங்க. ஸோ பெரியார் என்ற ஒரு பட்டம் சென்னையில் 1938 நவம்பர் 13 அப்போ கொடுத்துருப்பாங்க. தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டம் வந்து யுனெஸ்கோ மன்றம் 27/6/1970 அப்போ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின், பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் யாருன்னா பெரியார் தான். பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் யாருன்னா பெரியார். அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின், தொண்டு செழுது பழுத்த பழம் தூழதாடி மார்பில் விழும் யார் யாரை பாடிய வழிகள் என்று கேட்டிருக்காங்க. ஸோ தொண்டு செய்து பழுத்த பழம் தூழதாடி மார்பில் விழும்னா இது பாரதிதாசன் வந்து தந்தை பெரியாரை பற்றி பாடியிருப்பார். ஸோ பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியிருப்பார். ஸோ பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர் யாருன்னா பெரியார் தான். பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர் யாருன்னா பெரியார். அதுக்கடுத்ததாக ஒரு கொஸ்டின், தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு, அந்நோய் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மனக்கொடை. தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு, அந்நோய் எந்நோய்னா ஸோ மனக்கொடை. ஸோ தந்தை பெரியாரால் வைகம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எப்போனா 1924. தந்தை பெரியாரால் வைகம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எப்போனா 1924. ஸோ அதுக்கடுத்த ஒரு கொஸ்டின், பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என விரும்பியவர் யாருன்னா பெரியார் தான். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யாருன்னா பெரியார். ஸோ அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின், பெரியாரின் வாழ்க்கை நிகழ்வுகளை சரியானவற்றை பொறுத்துகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யுனெஸ்கோ விருது வந்து எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா 1970 யுனெஸ்கோ விருது கொடுக்கப்பட்டிருக்கும். அஞ்சல் தலை வந்து எப்பொழுது கொடுத்துருப்பாங்கன்னா 1978 கொடுத்துருப்பாங்க. பெரியார் வந்து பங்கேற்ற கூட்டங்கள்னு பார்த்தோம்னா 10,700 கூட்டங்களில் வந்து பங்கேற்றிருப்பார். உரையாற்றிய மணி நேரம்னு பார்த்தோம்னா 21,400 மணி நேரம் என்பது உரையாற்றியிருப்பார். பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது 1970 கொடுத்துருப்பாங்க. அஞ்சல் தலை வந்து 1978 கொடுத்துருப்பாங்க. பங்கேற்ற கூட்டங்கள்னு பார்த்தோம்னா 10,700 கூட்டங்களில் பங்கேற்றிருப்பார். அவர் உரையாற்றிய மணி நேரம்னு பார்த்தோம்னா 21,400 மணி நேரம் என்பது சொற்பொழிவாற்றியிருப்பார்.
ஸோ அதுக்கடுத்து தான் தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் எனும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யாருன்னா தந்தை பெரியார் தான். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யாருன்னா பெரியார் தான். ஸோ அதுக்கடுத்து தான் தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரைன்னா பெரியாரை தான். தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாரைன்னா தந்தை பெரியாரை பற்றி தான். ஸோ அதுக்கடுத்து தான் பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் வந்து இரண்டு வகைப்படும். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் வந்து இரண்டு வகைப்படும். ஸோ ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் யாருன்னா தந்தை பெரியார் தான். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர் யாருன்னா தந்தை பெரியார். அதுக்கடுத்து தான் பெரியார் தம் வாழ்நாளில் டேஷ் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார். 13,12,000 கிலோமீட்டர் வந்து நடைப்பயணம் மேற்கொண்டிருப்பார். ஸோ பெரியார் வந்து தம் வாழ்நாளில் 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார். பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியமாக பெரியார் வந்து பெண்களுக்கு மிக முக்கியம் என்றவை எதுனா அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம் என்று சொல்லியிருப்பார். இந்த நகை, அழகு இந்த ரெண்டுமே வராது. ஸோ பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியம் என்றவை எதுனா அறிவு, சுயமரியாதை. ஸோ 1 மற்றும் 4 தான் இதில் சரியானது. ஸோ அதுக்கு அடுத்ததான் ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கியவர்கள் யாருன்னா தாய்மார்கள் தான் கொடுத்துருப்பாங்க. ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கியவர்கள் யாருன்னா தாய்மார்கள். பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களுள் ஒன்று டேஷ் இல்லாமைனா சொத்துரிமை இல்லாமை. பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்றுனா சொத்துரிமை இல்லாமை தான். ஸோ அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின் பார்ப்போம். நடுவண் அரசு டேஷ் ஆம் ஆண்டு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டது. ஸோ பெரியாருக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலை எப்பொழுது வெளியிட்டதுன்னா 1978. அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின். கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோரும் கல்வி தேவை என்று கூறியவர் யாருன்னா பெரியார் தான். ஸோ கீழ் ஜாதி மேல் ஜாதி தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர் யாருன்னா தந்தை பெரியார். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் வந்து குறிப்பிடுவது எதனைனா குழந்தை திருமணத்தை பற்றி குறிப்பிடுறாரு. சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் குறிப்பிடுவது எதனைனா குழந்தை திருமணத்தை பற்றி குறிப்பிடுகிறார். ஸோ அதுக்கடுத்து தான் பெரியார் இரு கண்களாக கருதியவை எதுனா மரியாதை, சுயமரியாதை தான். பெரியாருடைய இரு கண்களாக கருதியது எதுனா மரியாதையும் சுயமரியாதையும். ஸோ அதுக்கடுத்து தான் தொண்டு செய்து பழுத்த பழம் தோழதாடி மார்பில் விடும். இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியதுன்னா பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது. தொண்டு செய்து பழுத்த பழம் தோழதாடி மார்பில் விழும், இது பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது.
ஸோ அதுக்கடுத்து தான் பேராய கட்சியிலிருந்து விலகிய பின் தந்தை பெரியார் தம்மை இணைத்து கொண்ட இயக்கம் எதுனா நீதி கட்சி. பேராய கட்சியிலிருந்து விலகிய பின் தந்தை பெரியார் தம்மை இணைத்து கொண்ட கட்சி இயக்கம் எதுனா நீதி கட்சியில் போய் சேர்ந்திருப்பார். ஸோ அதுக்கு அடுத்தது கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. ஸோ தந்தை பெரியார் பகுத்தறிவாளர் சங்கத்தை நிறுவினார், இது கரெக்டு தான். பெரியார் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார், இதுவுமே கரெக்டு தான். பெரியார் வந்து மகாத்மா காந்தியின் தொண்டரானார், ஸோ இதுவுமே கரெக்டு தான். ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று 3.5 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். ஸோ ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றிருப்பார், ஆனால் 3 ஆண்டுகளில் சிறைவாசம் என்பது அனுபவிச்சிருக்க மாட்டார். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஸோ அவர் வந்து பகுத்தறிவாளர் சங்கம் என்பது தோற்றுவிச்சிருப்பார், கள்ளுக்கடை மறியலுமே மேற்கொண்டிருப்பார். மகாத்மா காந்தியின் ஒரு தீவிர பக்தர் தான் தந்தை பெரியாருமே. ஆனால் ஒத்துழையாமை இயக்கத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார், ஆனால் 3.5 வருஷங்கள் வந்து சிறைவாசம் என்பது அனுபவிச்சிருக்க மாட்டார். ஸோ இதுதான் வந்து தப்பு. ஸோ பெரியாரை பற்றி கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸுன்றது இவ்வளோ தான். ஸோ நம்ம வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.